நகரேசு kanchi என்று சொல்வார்கள். நகரம் என்றால் அது kanchi தான். kanchi மகாத்மியம் என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. kanchiயிலே இருக்கிற எத்தனையோ கோயில்களை பற்றி அந்த மகத்துவம் சொல்கிறது. kanchipuram நகரத்துக்கே ஒரு மகத்துவம் இருக்கிறது. மோக்ஷபுரி என்று சொல்கிற ஏழு நகரங்களிலே ஒன்றுதான் kanchi. ஒரு முறையாவது kanchiயிலே தங்க வேண்டும் என்று சொல்வார்கள். kanchiயிலே திரும்பிய பக்கமெல்லாம் கோயில்கள்தான். கோயில் நகரமாக இருக்கிற ஒரு குட்டி ஊர்தான் kanchipuram. காஞ்சிபுரத்துக்கு என்ன ரொம்ப ஃபேமஸ்ன்னா, உண்ணுகிற உணவிலிருந்து உடுத்துகிற உடை வரை இங்கே ரொம்ப ஃபேமஸ். அது என்ன உடை தெரியும், kanchi பட்டு கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது என்ன உணவு என்றால் kanchipuram idli. இந்த ஊரிலே கோயில் இட்லி என்று அழைக்கிறார்கள். வரதராஜ பெருமாள் கோயிலிலே பிரசாதமாக வழங்குகிறார்கள். இப்படிப்பட்ட காஞ்சிபுரத்திலே நிறைய கோவில்கள் இருக்கின்றன. தேடி தேடி போய் பார்க்கலாம். இப்போது கூட பாருங்கள், எனக்கு பின்னாடியே இருப்பது கைலாசநாதர் கோவில்தான். இனி வரும் காலங்களிலே ஒவ்வொரு கோவிலாக உங்களுக்கு எடுத்து சொல்வதற்காக நான் காத்திருக்கிறேன். நீங்களும் காத்திருங்கள். மீண்டும் ஒரு கோவிலுடைய தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.